ஒரு தேவ ஊழியக்காரரிடத்துல எந்த வரம் இருக்குதோ இல்லையோ, ஜனங்களை சத்தியத்தில் நடத்துகிற தேவ வார்த்தை போதனை வரம் நிச்சயமாக வேணும். கர்த்தருடைய ஊழியத்தில் மிக முக்கியமான ஒரு வரம் என்னன்னு சொன்னால், தேவ வார்த்தைகளை அவரிடத்துல பெற்று பேசுகிறது. ஜனங்களுக்கு அந்த வார்த்தை தான் மிக முக்கியமானது. எனவே தான் 2 தீமோத்தேயு 3:16 நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, தேவ வார்த்தைகள் அதனால் என்ன வருகிறது, அது என்ன செய்கிறது என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிற தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவோ எந்த நற்கிரியும் செய்ய தகுதி உள்ளவனாக இருக்கும்படியாக அப்படி சொல்லப்பட்டிருக்கு. அப்போ வார்த்தைகள் தான் ஒரு விசுவாசியை வளர்க்கும், வலுப்படுத்தும், கர்த்தருக்கேற்றபடி வாழ்வதற்கு கொண்டு செல்லும். நிறைய வரங்கள் இருக்குது. 1 கொரிந்தியர் 12ஆம் அத்தியாயத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா பலவித வரங்கள் இருக்கிறது. ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், எந்த வரம் இருக்கிறதோ இல்லையோ, தேவனுடைய சத்தியத்தை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு பேசுகிற வரம் வலிமையாக இருக்கணும். எனவே தான் 1 தீமோத்தேயு 3ஆம் அத்தியாயத்தினுடைய 2ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அப்போஸ்தலன் பவுல் தீமோத்தேயுக்கு சொல்லுகிற பொழுது, நீ போதிக்கிறதுல சமர்த்தனா இருக்கணும்ப்பா, போதக சமர்த்தனா இருக்கணும். ஏன்னா போதனைகள், வார்த்தைகள், வசனங்கள், சத்தியங்கள். ஏன்னா சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அப்போ அந்த வார்த்தை, சத்தியம் இவைகளைத்தான் ஊழியக்காரர் மிக முக்கியமாக கொண்டிருக்கணும். வார்த்தை இல்லையா, சத்தியம் இல்லையா, அந்த ஊழியக்காரனத்தில் எவ்வளவு வரங்கள் இருக்கிறதாக நான் நம்பினாலும் அவை தேவனால் வந்தவைகள் அல்ல. ஏன்னா ஆண்டவர் ஒரு ஊழியக்காரனுக்கு மிக முதன்மையாக, முக்கியமாக, அவசியமாக கொடுக்கிறது வார்த்தை வரம். இந்த வார்த்தைகளை தான் பேசணும். இதைத்தான் கொலோசியர் 1ஆம் அத்தியாயோட 28ஆம் வசனத்திலையும் பார்க்கிறோம். எந்த மனுஷன் தேறினவனாக நிறுத்துறதுக்காக நாங்கள் என்ன பண்ணுறோங்கிறத அங்கே தெளிவாக சொல்லுகிறார். எனவே வரங்கள் என்ன இருக்குல்லங்கிறது முக்கியமல்ல, வார்த்தை இருக்குதா, வார்த்தை தான் வாழ வைக்க. என்றால் மனிதன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் பிழைப்பான் என்று உபாகமம் 8:3 வாசிக்கிறோம். ஆகையால் ஊழியக்காரன் மக்களிடத்தில் போகும் பொழுது வார்த்தை இருக்கணும். அந்த வார்த்தையில் என்ன இருக்கு? வார்த்தைகள் தான் ஒரு மனிதனை கட்டி எழுப்புகிறது. அப்போ அந்த வார்த்தை வந்து, இப்போ வார்த்தை எல்லா ஊழியக்காரங்கிட்ட தான் இருக்குது, எல்லா போதகரும் தான் வார்த்தை பேசுகிறாங்களே, எல்லா போதகர்களும் பேசுகிறாங்களே, ரைட். ஆனால் எல்லாரும் பேசுகிறது வார்த்தை கிடையாது. எல்லாரும் பிரசங்கம் பண்ணலாம், ஆனால் அது எல்லாம் பிரசங்கமாகி விடாது. அது தேவ வார்த்தையாக இருக்கணும். அதனால தான் பிரசங்கம் என்பது ப்ரிப்பேர் பண்ணுறதில்ல, பெற்றுக்கொள்வது. We have to receive that word from God. அதான் ஊழியக்காரங்கிற மெசஞ்சர் தான். தேவனிடத்துலேருந்து வார்த்தையை பெற்றுக்கொண்டு ஜனங்களுக்கு கொடுக்குறான். ஜனங்களை வாழ வைக்கிறது வார்த்தை தான்.
அப்போ இந்த வார்த்தையை எப்படி நம்ம வார்த்தை இல்லைங்கிறத கண்டுபிடிக்கிறது? ஒன்று, வார்த்தை இருந்தால் அந்த வார்த்தையை கேட்கிறவர்களுக்கு அது உணர்வை உருவாக்கணும். நாம் எப்படி இருக்கிறோம் இல்லை அப்படிங்கிறத அறிய வைக்கணும். நம்முடைய சுபாவங்களை, எண்ணங்களை, நினைவுகளை, செயல்களை எல்லாத்தையும் பகுத்து உணர்வதற்கு அந்த வார்த்தை உதவி செய்யணும். வெறும் நம்பிக்கை, வெறும் சந்தோஷம், வெறும் பரவசம் அப்படி அல்ல. நம்மை உணர வைக்கிறதான் தேவ வார்த்தை. இரண்டாவது, நம்மை உருவாக்கணும். நான் ஏற்கனவே உங்களுக்கு சுட்டி காட்டினேன், கொலோசியர் 1:28, அது எந்த மனுஷனும் தேறினவனாக என்ன செய்கிறது? நிறுத்துகிறது. கொலோசியர் 2:6 வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அது என்ன செய்கிறது? இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டது மட்டுமல்ல, அவரோடு வேறு ஒன்றுவதற்கும் அவர் மேல் கட்டி எழுப்பப்படுவதற்கும். அப்போ வார்த்தை நம்ம கேட்குறோம், அது கட்டி நம்ம எழுப்பும், நம்முடைய தரத்தை உயர்த்தும், உறுதிப்படுத்தும். விசுவாசத்தில் உறுதியாக இருப்போம், உண்மையில் உறுதியாக இருப்போம், நீதியில் உறுதியாக இருப்போம், பரிசுத்தத்தில் உறுதியாக இருப்போம். இந்த விதமாக கட்டி எழுப்புகிறவரும். மூன்றாவது, நாம் கேட்கறது வார்த்தைன்னா அந்த வார்த்தை என்ன பண்ணும்னா தேவ உறவில் நம்ம வளர்க்கும், தேவ ஐக்கியத்தில் வளர்க்கும். புதிய ஏற்பாட்டில் நமக்கு கொடுக்கப்பட்ட ஊழியம் அதுதான். அந்த வார்த்தையை பேசும் பொழுது ஒரு மனிதன் கிறிஸ்துவோடு உள்ள உறவில் வளர்வதற்கும் வளர்ந்து நிலைநிற்பதற்கும் அவன் வாய்ப்பை பெறுகிறான். நான்காவதாக, வார்த்தை ஒரு ஆழமான நம்பிக்கையை கொடுக்கணும். கர்த்தரை சார்ந்து வாழுகிற நம்பிக்கை, பரிசுத்தமாக வாழ்கிற நம்பிக்கை, தேவனுக்கு ஏற்ற விதமாக வாழுகிற நம்பிக்கை, நித்திய நம்பிக்கை. இந்த வார்த்தையின் மூலமாக இந்த நம்பிக்கைகள் கிடைக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக வார்த்தை உண்மையாக தேவனிடத்திலிருந்து வந்து நாம ஜனங்களுக்கு கொடுத்தா அந்த வார்த்தை அவர்களை சாட்சியாக வாழ்வதற்கு தூண்டும். தேவனை பிரதிபலிக்கிற சாட்சிகளாக வாழ்வதற்கு அவர்களை ஏவும். இத்தனை வேலைகளை செய்கிறதான் தேவ வார்த்தை என்று வெறுமனே ஒரு மணி நேரம் பிரசங்கம் பண்ணி நிறைய பேரை சிரிக்க வச்சு, பரவசப்படுத்தி, சந்தோஷப்படுத்தி, நம்பிக்கை ஊட்ட வச்சு இதுவல்ல. எல்லாரும் பிரசங்கம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஐந்து வேலையும் செய்கிறத, அந்த தன்மைகளை உடைய வார்த்தைகளை யார் பேசுகிறாங்களோ அதுதான் தேவனிடத்திலிருந்து வார்த்தைகளை பெற்று பேசுகிறவங்க. இன்றைய கிறிஸ்தவ மக்கள் மத்தியில் இருக்கின்ற ஒரு பிரச்சனை என்னன்னா, உணர வைக்கிற வார்த்தையை, உருவாக்குகிற வார்த்தையை, தேவ உறவில் வளர வைக்கிற வார்த்தையை, நம்பிக்கை ஊட்டுற, அதாவது பரிசுத்தத்துக்கேற்ற நம்பிக்கை ஊட்டுகிற வார்த்தையை, நித்திய நம்பிக்கை கொடுக்கிற வார்த்தையை, சாட்சியாக நிற்க வைக்கிற வார்த்தையை கேட்க விரும்புறதில்லை. இவங்க கேட்கறது தங்களுக்கு என்ன நல்லது நடக்கும், தங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் கிடைக்கும், அந்த அடிப்படையிலே இவங்க கேட்க விரும்புறதுனால இவங்க கேட்கிற நிறைய வார்த்தைகள் உண்மையான தெய்வ வார்த்தைகள் அல்ல. இன்றைக்கு ஜனங்கள் என்ன மாதிரி வார்த்தை கேட்க விரும்புகிறாங்கன்னா வல்லமை வார்த்தை. அதாவது என்ன பிரசங்கம் பண்ணுறீங்க, அது என்ன நமக்கு செய்கிறதுங்கள, எனக்கு ஒரு வல்லமை வரணும், ஒரு வல்லமை உணர வைக்கணும். அதனால தான் நிறைய ஊழியக்காரங்க வல்லமை உடையவர்களாக இருக்கிறாங்க, வார்த்தை உடையவர்களாக இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தேவை ஊழியக்காரன் இடத்துல வார்த்தையை தான் ஊழியக்காரன் தேடணும். வேத வார்த்தையை, தேவ வார்த்தையை ஊழியக்காரன் தேடணும். அதுதான் நம்ம வாழ வைக்கும். ஆனால் இன்றைக்கு ஜனங்கள் என்ன தேடுவாங்கன்னா அபிஷேகத்தை தேடுவாங்க. வருகிற ஊழியக்காரெல்லாம் இன்றைக்கு என்ன கொடுக்குறாங்கன்னா அபிஷேகத்தை கொடுக்குறாங்க, வார்த்தை இல்லை.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அற்புதம். ஊழியக்காரர்கள் நீ அதிகமாக பேசுகிற அற்புதத்தை குறித்து தான் பேசுவோம். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்வார். வார்த்தை இல்லை, ஆசீர்வாதத்திற்கு ஏதோ ஒரு வார்த்தை இல்லை, ஆசீர்வாதத்திற்கு கொண்டு செல்கிற வார்த்தை இல்லை, தேவ திட்டத்தை வெளிப்படுத்துகிற வார்த்தை இல்லை, தேவ நோக்கத்தை பிரதிபலிக்கிற வார்த்தை இல்லை, தேவ உறவில் வளர்க்கிற வார்த்தை இல்லை. அவர்கள் எப்பொழுதும் பேசுவது அற்புத வார்த்தை. அடுத்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து உட்கார்ந்துருக்கிற இடத்துல அவங்கள நாம் வந்து சேர் பண்ணணும், அவங்கள நாம் வந்து என்கரேஜ் பண்ணணும், அவங்கள நாம் வந்து கொஞ்சம் அலர்ட் பண்ணி சந்தோஷப்படுத்தணும், பரவசப்படுத்தணும், எக்ஸைட் பண்ணுறது. ஒரு இமோஷனல் எக்ஸைட்மெண்ட்டை கொடுக்கறது தான் இன்னைக்கு நிறைய போதல் பண்ணுற தேவ வார்த்தை இல்லை. ஏதாவது காமெடி சொல்லி, ஏதாவது சிரிக்க சொல்லி, ஏதாவது இமோஷனலாக சொல்லி, ஏதாவது பெரிய நம்பிக்கையை கொடுத்து, பெரிய விசுவாசத்தை கொடுத்து, அப்படி இப்படிலாம் சொல்லி அவங்க அந்த இடத்துல வந்து சந்தோஷப்படுத்திடுவாங்க. ஆனால் அந்த சந்தோஷம் நிலையில்லாத சந்தோஷம், நீர்க்குமிழி போல சந்தோஷம். இது தேவ வார்த்தையை கொடுத்து அதன் மூலமாக இவர்களுக்கு கிடைத்த சந்தோஷம் இல்லை. அதுபோல் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதத்திற்கு ஏதுவான தேவ வார்த்தைகளை கேட்கிற ஆசையும் இல்லை, ஊழியர்களுக்கு கொடுக்கிற ஆசையும் இல்லை. ஜனங்கள் கேட்க வரும்போதும் தீர்க்க தரிசனம் எனக்கு ஃப்யூச்சரை பற்றி சொல்லுது. ஆனால் தேவ வார்த்தைகளை நிகழ்காலத்தில் நீ எப்படி இருக்கணும் ஆண்டவர் சொல்கிறாரு, அதை பற்றி. இன்றைக்கி யாருக்குமே இப்போ நாம் எப்படி இருக்கணும், எப்படி வாழணும் அப்படின்னு கேட்க ஆசை இல்லை. அப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் இது ஒரு வெறும் பிரசன்ட் செம்மன், அவ்வளோதான், இது ஒரு சொற்பொழிவு அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. ஆனால் உண்மையான வார்த்தை என்பது எதிர்காலத்தை பற்றி சொல்லுவதே மையம் கொண்டதில், இன்றைக்கு நீ எப்படி இருக்கணும், அப்படி இருந்தாலும் எதிர்காலம் தொடர்பான காரியங்களை தேவ திட்டம் உன் வாழ்க்கை நிறைவேறும். ஆக இன்றைக்கு இவ்விதமான மனப்போக்கு இருக்கிறபடினாலே மக்களும் வல்லமையை பெற விரும்புகிறார்கள், அபிஷேகத்தை பெற விரும்புகிறார்கள், அற்புதத்தை பெற விரும்புகிறார்கள், பரவசத்தை பெற விரும்புகிறார்கள், தீர்க்க தரிசனத்தை கேட்க விரும்புகிறார்கள். இதனால் ஊழியக்காரங்க என்ன பண்ணுறாங்க, இந்த விதமாகவே வருகிறாங்க. வல்லமை ஊழியர், அபிஷேக ஊழியர், அற்புத ஊழியர், பரவச ஊழியர், தீர்க்கதரிசி. இந்த 5 வகை ஊழியங்களுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த 5 வகை ஊழியமும் தேவனால் வந்தது கிடையாது. எந்த ஊழியக்காரரிடத்துல வார்த்தை இல்லையோ அவரிடத்துல இருக்கிற வல்லமை தவறானது. எந்த ஊழியக்காரிடத்துல வார்த்தை இல்லையோ அவரிடத்துல இருக்கிற அபிஷேகம் பொய்யானது. எந்த ஊழியக்காரத்துல வார்த்தை இல்லையோ அவருடைய அற்புதங்கள் பொய்யானவைகள். எந்த ஊழியக்காரத்துல வார்த்தை இல்லையோ அவர் ஜனங்களுக்கு கொடுக்கிற ஆராதனை பரவசம், பாடல் பரவசம், வார்த்தை பரவசம் எல்லாமே பொய்யானது. எந்த ஊழியக்காரிடத்துல தற்பொழுது எப்படி வாழ வேண்டும் என்பது தொடர்பான தெளிவான தேவ வார்த்தைகள் இல்லையோ அவருடைய தீர்க்க தரிசனம் பொய்யானது. எனவே இந்த 5 வகை ஊழியம் பொய்யானது. பைபிளில் கூட ஐவகை ஊழியம் நிறைய பேர் சொல்லுவாங்க, 5 விதமாக ஊழியர்களை கொடுத்துக்கான். இதுவும் ஒரு 5 வகை ஊழியம் தான், ஆனால் பொய்யான ஊழியம், ஃபால்ஸ் மினிஸ்ட்ரி. இதற்கு நாம் விலகி இருக்க வேண்டும். இன்றைக்கு பெரும்பாலான கிறிஸ்தவ மக்கள் இந்த ஐவகை ஊழியத்தை விரும்பி போகிறாங்க, வார்த்தை ஊழியத்தை அல்ல. நீங்கள் எப்படி வாழணும் அப்படி சொல்கிறதில்ல, அவர்களை உணர வைக்கிற வார்த்தைகள் கொடுக்கிற ஊழியத்தை அவர்கள் உண்மையில் விரும்புறதில்லை. அது இயேசுநாதர் காலத்திலே அதுதான் நடந்தது. யோவான் 6ஆம் அத்தியாயத்தை வாசிக்கும் பொழுது வார்த்தையே பேசியிருந்த பொழுது மக்கள் போயிட்டாங்க. அதைத்தான் 6:60 எல்லாரும் விலகி போயிட்டாங்கன்னு பார்க்குறோம். அப்போ உணர வைக்கிற வார்த்தையை, உருவாக்குற வார்த்தையை, கட்டி எழுப்புகிற வார்த்தையை, தேவ உறவில் வளர்க்கிற வார்த்தையை, சாட்சியாக இருக்கிற வார்த்தையை மக்கள் விரும்புறதில்ல. அவங்க விரும்புகிற வார்த்தை, அவங்க விரும்புகிறது எனக்கு வல்லமை வேணும், அபிஷேகம் வேணும், அற்புதம் வேணும், தீர்க்க தரிசனம் வேணும். இந்த மாதிரி போகிறதுனால தான் இன்றைக்கு ஏராளமான விசுவாசிகள் போலி கிறிஸ்தவ விசுவாசிகளாக இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வார்த்தை தேடவே இல்லை. வார்த்தை தேடும்படியான தூண்டுதல் அவர்களுக்குள் வரவில்லை. ஏன்னா அவங்க உண்மையாக மனம் திரும்பவில்லை, மறுபிறப்படையவில்லை, தேவாவி வரவில்லை. அதனால் போலியான அனுபவங்களை தேடுறாங்க. ஒரு வல்லமை இறங்கணும், அபிஷேகம் இறங்கணும், எங்களுக்கு அற்புதத்தை குறித்த நம்பிக்கை வரணும், எங்களுக்கு தீர்க்க தரிசனம் சொல்லணும். இது என்ன போலி கிறிஸ்தவ அடையாளங்கள். இப்படிப்பட்ட மக்களை திருப்தி செய்வதற்காக ஊழியர்கள் வல்லமை எங்கிடத்தில் இருக்கிறது என்று வருகிற பொழுது வார்த்தை இல்லை, வல்லமை வருகிறது, பொய்யான ஊழியர். வார்த்தை இல்லை, அபிஷேகம் வருகிறது, பொய்யான ஊழியர். வார்த்தை இல்லை, அற்புதங்கள் அதிகமாக சொல்லுகிறார், அற்புதம் நிகழவும் செய்கிறது, அவர் தேவ ஊழியக்காரர் அல்ல. வார்த்தை இல்லை, தீர்க்க தரிசனம் உரைக்கிறார், அவர் தேவ ஊழியர் அல்ல. பரவசம் இருக்கிறது கேட்கிற இடத்துல, ஆனால் அவரிடத்துல வார்த்தை இல்லை. ஜனங்களை சிரிக்க வைக்கிறார், அள வைக்கிறார், சீரியஸ் ஆக்கிறார், நிறைய காரியம் செய்கிறார். ஆனால் ஜனங்களை கட்டி எழுப்புகிற வார்த்தை இல்லை, பொய்யான ஊழியர். எனவே இன்றைய காலங்களில் உண்மையான வார்த்தையின்படி செல்லாத காரணத்தினால ஏராளமானவர்கள் போலி கிறிஸ்தவ விசுவாசிகளாகவும், அநேகர் போலி கிறிஸ்தவ விசுவாசிகளை உருவாக்குற போலி கிறிஸ்தவ ஊழியர்களாக இருக்கிறாங்க. இந்த ஐவகை ஊழியத்திற்கு எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த ஐவகை ஊழியர்களுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.